வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்று சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறு நாலுக்கு. இன்றைய திதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு வரை பஞ்சமி, பின் சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை இரண்டு ஒன்பது வரை அஸ்தம் நட்சத்திரம், பின் சித்திரை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை இரண்டு ஒன்பது வரை அமிர்த யோகம், பின் காலை ஆறு மூன்று வரை சித்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் மற்றும் புரட்டாதிக்கு. இன்றைய கோச்சார கிரகநிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சமூக பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வாகன பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். மனதளவில் புதுவிதமான தேடல் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். சஞ்சலமான சிந்தனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் திருப்தி உண்டாகும். மனதளவில் புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கும். கோபத்தை குறைத்து கொண்டு செயல்படுவதின் மூலம் உறவுகள் மேம்படும். புதுவிதமான கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய நபர்களுடன் அறிமுகம் கிடைக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் மற்றும் கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. தொழில்நுட்ப பயிற்சிகளில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறுதூர பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வாகன பயணங்களில் விதிக்கு உட்பட்டு செயல்படுவது நல்லது. திட்டமிட்ட பணிகளில் எண்ணிய முடிவு கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில புதுமை வெளிப்படும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும். இன்றைய நாள் அமைதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்றைய நாள் பயம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் சோர்வை ஏற்படுத்தும். மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் உண்டாகும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தொழில்நுட்ப கருவிகளில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் தாமதங்கள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. தொழிலில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் ஈடேறும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். உணவு சார்ந்த தொழில்களில் முன்னேற்றம் உண்டாகும். பொதுமக்கள் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான சூழல் உண்டாகும். எண்ணங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். செய்கின்ற முயற்சிகளில் புதுவிதமான சூழ்நிலை உண்டாகும். இன்றைய நாள் கோபம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு வழக்கு பணிகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். திருப்பணி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மற்றவர்களிடம் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் காலதாமதமாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.